ஆனந்த வணக்கம். புரட்டாசி மாத சவால். இந்த மாதத்தில் நான் தரக்கூடிய சவாலை நீங்கள் அறிவுபூர்வமாக செயல்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதுவும் ஆன்மீக சவாலாக உங்களுக்கு தருகிறேன். அனைவருமே இதை கடைபிடியுங்கள். கடைபிடியுங்கள். எதற்கு சவால்? ஒரு ஆலோசனை தந்தோம்னா ஆலோசனை கேட்டுட்டு அப்படியே நகர்ந்துருவாங்க. ஆனால் யாராவது நமக்கு சவால் காமிச்சாங்கன்னா, சவால் கொடுத்தாங்கன்னா, என்னது எனக்கே சவாலா, நான் இதை ஜெயிக்கிறேன் பாருன்னு ஒரு உணர்வு வரும். அதுபோலவே இறை ஆற்றலை உன்னுள் உணர்வதற்காக இந்த புரட்டாசி மாத சவாலை தரேன். அதற்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சவாலை ஏற்றுக்கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடியது. புரட்டாசி மாதம் புதன் கிரகத்திற்கான ஒரு மாதமாக வரக்கூடியது. இந்த புதனுக்கான அதிதேவதை வந்து திருப்பதி perumal விஷ்ணு பகவான். அந்த விஷ்ணு பகவானோட மாதமாக இது இருக்கு. புதனோட சூட்சமமான ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறவர் தான் கன்னி. அதனால இந்த மாதத்துல புரட்டாசி மாதத்துல கன்னி ராசியில தான் வந்து சூரிய பகவான் அமர்கிறார். அதனால் கன்னி மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. புதன் கன்னி இரண்டுக்குமே சேர்ந்து வழிபட வேண்டிய நாள் எதுனா அது சனிக்கிழமை தான். ஸோ அதனால தான் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரத வழிபாடு மிக மிக சிறந்த வழிபாடாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் perumal வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வெளிப்பட்டதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யமன் இருக்கிறார்ல, யமனில் இருக்கக்கூடிய பற்களில் ஒரு பற்கள் வந்து இந்த புரட்டாசி மாதமாக இருக்கக்கூடிய பற்களாமா அப்படின்னு அக்னி புராணத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த மாதத்தில் பெருமாளே பெருமாளே என்று சொல்லிக்கொண்டே இருந்தவனா யம பயம் நோய் பயம் வராமல் இருக்கும் என்பது ஒரு தெய்வீகமான சூட்சமமான ரகசியம். ஸோ அதனால் இந்த மாதம் முழுவதுமே மந்திர ஜபங்கள் செய்வது ஒரு பெரிய அளவில் பலன்களை தரும். திருப்பதி வெங்கடாச்சலபதி இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட மாதமாகவும் இந்த perumal மாதம்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதம்தான். ஸோ புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில தான் வந்து சனி பகவான் வெளிப்பட்டதாக ஐதீகம். அதனால் சனிக்கிழமை விரதம் இருந்தால் சனி பகவானோட பலன்கள் நமக்கு கிடைக்காது. புதன் கிரகமும் சனி கிரகமும் நட்பு கிரகம் அப்படிங்கிறங்காட்டிக்கு நம்ம சனிக்கிழமை விரதம் இருந்ததுன்னா நன்மைகள் பெரிய அளவில் கிடைக்கும். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை சாப்பிடாம சைவ மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே perumal வழிபாடு செய்யணும். அப்படி செய்ய முடியாதவங்க சனிக்கிழமை என்றாவது தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெரியவங்க மிக தெளிவாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் perumal திருப்பதி ஏழுமலையானுக்கு அடிவாரத்தில் ஒரு பீமன் என்ற ஒரு குயவன் இருந்தான். அந்த குயவன் அதாவது ஒரு மண்பானை செய்யறவர். அவருக்கு perumal மேலே ரொம்ப ஆசை. ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கும் கூட காசு இல்லை. தொடர்ந்து எப்படி வழிபடலான்னு எப்பாவது ஒரு டைம் போய் பெருமாளை பார்த்துட்டு நீ எல்லாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு பெருமாளை பார்த்துட்டு அந்த குயவன் வந்துடுவார். பீமன் என்கின்ற குயவன் வந்துடுவார். தொடர்ந்து வழிபடணுமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த மண் பா பானையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய களிமண்ணை வச்சு அவரே அவருக்கு ஒரு பெருமாளை உருவாக்கி அவரை வழிபட்டார். ஆனால் பெருமாளுக்கு பூ போடுறதுக்கும் கூட காசு இல்லை. அதனால் என்ன பண்ணாராமா, தன்னோட களிமண்லேயே பூக்கள் வடிவத்தை உருவாக்கி அதை பெருமாளுக்கு படைச்சார். அதே த நேரத்தில் ஒரு தமிழ் மன்னர் வந்து பெருமாளுக்கு தங்க பூக்களை சனிக்கிழமை சனிக்கிழமை படைத்து வழிபட்டுட்டு வந்தார். அவர் சனிக்கிழமை வைக்கிற தங்கப்பூ அடுத்த நாள் போய் பார்த்தோம்னா மண் பூவாக மாறிடுதாமா. இது என்ன சோதனை அப்படின்னு பார்க்கும்போது அந்த ராஜாக்கு கனவுல வந்து perumal ஆசீர்வாதம் சொல்லி சொல்லியிருக்காரு, என்னை வழிபடுவதற்கு ஏழ்மையாக இருக்கக்கூடிய அந்த குயவனோட களிமண்ணால் ஆன பூக்களை நான் ஏற்றுக்கொண்டு தங்கத்தை கொடுத்துட்டேன், அவனை தேடி போய் அவனுக்கு நன்மையை தா அப்படின்னு அரசனுக்கு கனவுல வந்து சொல்லி அந்த அரசன் போய் அந்த குயவனை மிகப்பெரிய செல்வ செழிப்பான மனிதனாக மாற்றினார். அதை ஐதீகமாக பாரம்பரியாக பண்றங்காட்டிக்கு தான் இப்பவும் திருப்பதி ஏழுமலையானுக்கு அருகில கொண்டு போகக்கூடிய ஒரே ஒரு பிரசாதம் தயிர் சாதம் மட்டும்தான். அதுவும் அதே மாதிரியான மண்பானையில் மட்டும்தான் கொண்டு போவாங்க. மண்பானையில் கொண்டு போய் சாமிக்கு தயிர் சாதம் வச்சுட்டு அந்த மண்பானையில் தான் அவர் சாப்பிடுவார். எப்பேற்பட்ட செல்வ செழிப்பாக இருந்தாலும் உண்டி அப்படிங்கிற உணவை அளவாக எடுத்து ஆரோக்கியமான ஆசீர்வாதத்தை நமக்கு தரக்கூடிய பெருமாளை இந்த வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முப்பத் முப்பது நாட்களுமே நம்ம தினமும் ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ நூற்றி எட்டு முறை சொல்லுங்க, இருபத்தி ஏழு முறை எழுதுங்க. அதற்கு அப்புறம் துளசியை எடுத்து வடக்கு திசை நின்று ஓம் நமோ நாராயணான்னு மூணு முறை சொல்லி அந்த துளசியை சாப்பிட்டுருங்க. இதைய இந்த மாதம் முழுவதும் செஞ்சீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானோட பார்வை உங்கள் மீது விழுகும். திருப்பதி ஏழுமலையில் இருக்கக்கூடிய சந்திர ஆகர்ஷணம் அப்படிங்கிறது நம்ம மனநிலையை மேம்படுத்தி தரும். எப்போ மனம் நல்லா இருக்கோ அப்பவே செயல் நல்லா இருக்கும். செயல் நல்லா இருந்தால் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பெருக்க, மன ஆரோக்கியத்தை பெருக்க, உங்கள் செயலின் சிறப்பை அதிகரிக்க இந்த புரட்டாசி மாதத்தில் நான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சவால், செப்டம்பர் பதினேழுலிருந்து நீங்கள் தொடர்ந்து இதை செய்யணும். புரட்டாசி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த சவால் என்னன்னா, தினமும் காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ நூற்றி எட்டு முறை ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லணும், அல்லது இருபத்தி ஏழு முறை ஓம் நமோ நாராயண மந்திரத்தை எழுதணும். அதற்கப்புறம் துளசி தீர்த்தத்தையோ துளசியோ சாப்பிடணும். இதை அனைவரும் செய்யுங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய் அகலும், மனதில் இருக்கக்கூடிய பயம் அகலும், ஏழுமலையானின் முழு ஆசீர்வாதமும் நிச்சயமாகவே கிடைக்கும். யார் யார் இந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவர்கள் உங்கள் பேரையும் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செஞ்சுட்டு இந்த பதிவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தோடு இந்த வழிபாடுல இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் சனிக்கிழமை அன்று கண்டிப்பாக காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாதீங்க. தயிர் சாதத்தை மட்டுமே perumal நினைத்து கொண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். சகல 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 ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இது இறைவனின் ஆசீர்வாதத்தோடு கொங்கண சித்தரின் ஆசீர்வாதத்தோடு இந்த சவாலை உங்களுக்கு தருகிறேன். வாருங்கள், சவாலே சமாளி. இறைவனை அணுகி அனைத்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம், ஜெய் ஆனந்தம்.